எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா திருமறையில் கூறுகிறான், லக்கது கான லக்கும் ஃபி ரசூலுல்லாஹி உஸ்வத்துல் ஹஸனா. அல்லாஹ்வை அதிகம் நினைக்கும் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அல்லாஹ் தாலா மிக தெளிவாக சொல்கின்றான், அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் நமக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. என்ன முன்மாதிரி இருக்கிறது என்றால், இந்த உலகத்தில் மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும், இறை நம்பிக்கை கொண்ட மக்கள், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டுள்ள மக்கள் தன்னுடைய வணக்க வழிபாடுகளை எல்லாம் எப்படி அமைத்து கொள்ள வேண்டும், தன்னுடைய வியாபாரம், இன்ன பிற செயல்கள், திருமணங்கள் போன்றவற்றை எப்படி அந்த மனிதன் அமைத்து கொள்ள வேண்டும் என்பதிலே அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், உங்களுக்கு உங்களுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. ஆனால் இன்று என்ன பிரச்சனை, நமக்கு இந்த மார்க்கத்துடைய அனைத்து சட்டங்களும் தெரியும். என்னப்பா சட்டம்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். எப்போது நாம் இந்த கலிமாவை சொல்லிட்டோமோ அப்போது நாம் முஸ்லீம் ஆகிட்டோம். அதற்கு பிறகு என்ன? வா அகீமுஸ் ஸலா, நாம் தொழுகையை நிலைநாட்டியாக வேண்டும் என்பது என் மீது கடமை. வா ஆத்து ஜக்கா, ஜக்காத்தை தர வேண்டியது என் மீது கடமை. நோன்பை வைக்க வேண்டியது என் மீது கடமை. ஹஜ் நிறைவேற்ற வேண்டியது என் மீது கடமை என்று மார்க்கத்திற்கு தேவையான அடிப்படையான அனைத்து விஷயங்களும் நமக்கு தெரியும். ஆனால் அவை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறை இருக்கிறதா? முன்மாதிரி என்றால் என்னவென்றால், அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்தில் இந்த மார்க்கத்தை ஏற்ற பிறகு எப்படி வாழ்ந்து காட்டினார்? என்றாவது தொழுகை விட்டார்னு சொல்ல முடியுமா? என்றாவது தொழுகைக்கு வரலன்னு சொல்ல முடியுமா? அவருடைய கடைசி காலத்தில் பள்ளிக்கு நடந்து வர முடியல. அந்த காலத்தில் கூட ரெண்டு சஹாபிகள் தோலில் தூக்கி போட்டு தன்னுடைய கட்டை விரலால் கால்கள் கோடு போட்டவாறு, எதில் மண்ணில் கட்டை விரல் தூக்க முடியல, தன்னுடைய காலை தூக்க முடியலங்க. அப்பேற்பட்ட நிலையில் கூட பள்ளிக்கு தொழுகைக்கு வந்தார் என்று முன்மாதிரி இருக்கிறது. அது மாதிரியான நிலையில் வந்தால் கூட நான் தொழுகைக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வர வேண்டும். அதுதான் முன்மாதிரி. அல்லாஹ்வுடைய தூதர் எப்படியெல்லாம் நோன்பு வைச்சார், எந்த நோன்பை எப்படியெல்லாம் கடைபிடிச்சார், எந்த நோன்பையும் எந்த காரணம் சொல்லி விடலையே, அது மாதிரி நானும் நோன்பு வைக்க வேண்டும் என்ற எண்ணம் வருது இல்லையா, அது முன்மாதிரி. எப்பேற்பட்ட கடுமையான இக்கட்டான சூழல் வந்தாலுமே வட்டிக்கு செல்லாமல் அறாமான காரியம் செல்லாமல் இருந்தாங்க இல்லையா, அதில் முன்மாதிரி. ஒரு போர்க்களம் என்றால் மார்க்கத்தில் மக்களுக்கு தாவா செய்யணும் என்று வந்தாக்கா முன்னாடி ஓடி போனாங்களே, அதில் முன்மாதிரி. இந்த மாதிரி முன்மாதிரி என்றால் அவர் எந்த சூழலுமே எப்படி வாழ்ந்தார்கள், இந்த உலகத்தை எண்ணி வாழ்ந்தார்களா, இல்லை அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தார்களா என்று பார்த்து அதன் அடிப்படையில் நடக்கணும்.
ஆனால் இன்று நம்முடைய வாழ்க்கை எப்படி போகிறது? நாம் அனைவருக்குமே அல்லாஹ்வுடைய தூதர் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் உண்மையான தூதர் என்று தெரியும். யார் அவரை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் மிக இலகுவாக சொர்க்கம் செல்வார் என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அந்த தூதருடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் நாம் வாழுகிறோமா என்றால் இல்லை. சர்வ சாதாரணமாக தொழுகை விட்டுரும். ஏன்பா உலகத்தில் நிறைய வேலை இருந்துச்சுங்க, வீட்டில் இவ்வளோ வேலை இருந்துச்சுங்க, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி நாம் தூதருடைய வழியிலிருந்து மாறி போகிறோமே, எதுங்க முன்மாதிரி? அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அழகிய முன்மாதிரி இருக்குப்பா, நீ எவ்வளோ சிரமப்படாத, இந்த தூதர் எப்படி வாழ்ந்து காட்டினார்களோ அதன் அடிப்படையில் உன் வாழ்க்கையை நீ அமைத்துக் கொள்வையானால் நீ மிக இலகுவாக சொர்க்கம் செல்லலாம். ஆனால் இன்று ஒரு கூட்டமே இருக்கிறது. என்னது? நாங்கள் தூதரை நேசிக்கிறோங்க, நாங்கள் தூதரை வந்து ரொம்ப நேசிக்கிறோங்க. என்ன பண்ணுறாங்க? மீலாது நபி கொண்டாடுறாங்க. என்னப்பா கொண்டாடுறீங்க? அல்லாஹ்வோட தூதர் பிறந்த நாள் கொண்டாடக்கூடாதா? அல்லாஹ்வோட தூதர் இந்த உலகத்தை பிறந்திருக்காருங்க, யார் யாரோ கொண்டாடுறாங்க. எப்பா நீ எல்லாம் கொண்டாடுற, என் தூதர் பிறந்திருக்கான், அது கொண்டாடக்கூடாதா? அதற்கு அவங்க சொல்கிறாங்க ஹாப்பி பர்த்டே டு யூன்ட்டு. அதற்கு பெரிய கேக்கெல்லாம் வாங்கி நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று சொல்லி அது மாதிரியான செயல்பாடுகள்லாம் எதையெல்லாம் மார்க்கத்தில் இல்லையோ அவற்றை செய்கிறார்களா இல்லையா? இந்த சம்பவமெல்லாம் இந்த சமூகத்தில் தலை தூக்குவதற்கு காரணம் என்ன? இந்த மார்க்கம் பல்வேறு நூற்றாண்டுகளாக வந்து கொண்டிருக்குது இல்லையா? வரக்கூடிய வழியில் நாம் இந்த இன்னைக்கு அடைஞ்சிருக்கிற இந்த மார்க்கத்தை பல்வேறு மக்கள் தவறுதலாக புரிந்து குர்ஆன் ஹதீஸ்களை சரியாக படித்து கொள்ளாமல் மார்க்கத்தை யாரெல்லாம் சொல்கிறாங்களோ இதுதான் சரியானது என்று விளங்கி கொண்டு அதன் அடிப்படையில் இந்த மார்க்கத்தை கடைபிடிக்கிறாங்க இல்லையா? அதுதான் முக்கியமான காரணம். ஆனால் நமக்கு அல்லாஹ் தஆலா மிக தெளிவாக சிந்தனை கொடுத்துருக்கான். தெளிவான சிந்தனை மூலியமாக எது மார்க்கம், எது சத்தியம், எது அசத்தியம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறான். ஆனால் நமக்கு பயன் இல்லாமல் போயிடுச்சு. நாம் அதில் அடைகின்ற பயன் மிக குறைவாக இருக்கிறது என்றால் மாற்று கருத்தே இருக்காது. ஏன்பா? நம்ம இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் பின்பற்றும் எல்லாமே தெரியுங்க. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா? நாம் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் யாருமே வேண்டாங்க, நமக்கு நாம் உட்கார்ந்து பார்த்து யா அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கிறான், அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்காங்க, என் வாழ்க்கை எப்படி போகிறது, என் தொழுகை சரியாக இருக்கிறதா, என்னுடைய அமல்கள் சரியாக இருக்கிறதா, நான் அந்த உலகத்தில் வாழும் பொழுது அல்லாஹ்வுக்கு உண்மையை பயந்து தான் வாழ்கிறேனா, நான் யாருக்கு பயந்து வாழ்கிறேன்? மனிதனுக்கு பார்த்து மனிதன் கேட்பானே, நான் ஏன்பா தொழுகைக்கு வரலன்னு கேட்டுருவானே என்ற எண்ணத்தில் வருகிறேனா, இல்லை அல்லாவிற்காக தான் வருகிறேனா என்பதையெல்லாம் நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது தெளிவாக சிந்திச்சு பார்த்து நாம் அல்லாவை அஞ்சி வாழ்வோமேயானால், அல்லாஹ்வுடைய தூதரை முழுவதுமாக பின்பற்றி வாழ்வோமேயானால் நிச்சயமாக மிக இலகுவாக சொர்க்கம் செல்லலாம் என்பதை கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாக்கியதாவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.